அனைவருக்கும் வணக்கம். இன்று சோப் பாக்ஸ் எப்படி பின்னுவது என்பதை இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வயர் கூடைக்கு இந்த வயர் பாக்ஸ் பின்னுறதுக்கு, சோப் பாக்ஸ் பின்னுறதுக்கு வயர் மொத்தம் க்ரீன் கலரில் 6 வயரும் ரெட் கலரில் வந்து 3 வயரும் கட் பண்ணுறோம். ஒவ்வொரு வயரும் 2 அடி 10 சென்டிமீட்டரில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அந்த ரன்னிங் வயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ரெட் கலர் வயரையும் மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் வயரை மேலே எடுத்து வச்சுட்டு கீழே உள்ள அந்த க்ரீன் கலர் வயரில் கீழே உள்ள வயரை அந்த ரெட் கலர் லூப்பில் சொருகிட்டு டைட் வச்சோமாக்கும் பேசிக் நாட்டு கிடச்சிரும். இப்போ இந்த க்ரீன் கலர் தான் ரன்னிங் வயரு. அந்த ரன்னிங் வயரை இப்படி லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்து க்ரீன் கலரில் 3 வயர் வந்து இந்த மாதிரி பின்னணும். மடித்து ஒவ்வொரு வயரையும் ரெண்டு ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி அதுக்கு மேலே அந்த இன்னொரு வயரை வச்சுட்டு இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டு கீழே சைடில் உள்ள வயரை இந்த மாதிரி எடுத்து சொருகுனமாக்கும். அடுத்து ஒரு பாக்ஸ் not கிடச்சிரும். இதே மாதிரி 3 வயரையும் லூப் ஃபார்ம் பண்ணி பின்னிடணும். அதுக்கடுத்து ஒரு ரெட் கலர் வயரை ரெண்டாக மடித்து அடுத்து ஒரு பாக்ஸ் not போடுறோம். பின்னிட்டு அதுக்கடுத்து 3 க்ரீன் கலரில் எடுத்து பின்னணும் மடித்து. ஒவ்வொரு நாட்டும் முழு பின்னிட்டு கூட குறையாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வயரை சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வயரையும் ரெண்டு ரெண்டாக மடித்து 3 நாட் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கடுத்து க்ரீன் கலர் ரெட் கலரில் ஒரு வயர் இருக்கும், அதை மடித்து லூப் ஃபார்ம் பண்ணி பின்னிட்டு நம்ம இந்த சோப் பாக்ஸுக்கு அடி இந்த மாதிரி போட்டு முடிச்சிடுறோம்.
நல்லா பின்னுறப்ப இறுக்கியாக டைட் வச்சு பின்னுங்க. நம்மகிட்ட இருக்கிற மீத வயரில் இந்த மாதிரி சோப் பாக்ஸு பின்னலாம். இந்த க்ரீன் கலர் ரெட் கலர் நல்லா இறுக்கமாக வச்சு பின்னிட்டு இந்த ரன்னிங் வயரை பக்கத்தில் உள்ள வயரை வச்சு அளந்து எந்த அளவு இருக்குதோ அந்த அளவுக்கு போக மீதி வயரை கட் பண்ணிடணும். அது சைடில் பின்னுறதுக்கு இந்த வயர் யூஸ் ஆகும். அதனால் அந்த அளவுக்கு வயர் விட்டு கட் பண்ணணும். அடுத்து அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி அளவு எடுத்து வயரை மடிச்சுட்டு ரன்னிங் வயரையும் மடிச்சுட்டு அந்த நாட் போட்டு வச்சுக்கணும் அந்த சைடில் உள்ள வயரை. அப்போ தான் வந்து இது வந்து பேசிக் லைனு ஒரு லைன் போட்டுட்டோம். அதுக்கடுத்து மேலே 3 லைனு, கீழே 3 லைனு, மொத்தம் 7 லைன் பின்னணும், அடி போடணும். அதனால நம்மளுக்கு மேலே எத்தனை பின்னுறோன்னு அடையாளம் வச்சுக்கிறதுக்காக அந்த இடத்துல ஃபஸ்ட்டு வயரில் நாட் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதை அளந்து எடுத்து கட் பண்ணிவிட்டு அடுத்த லைன் பின்னணும். இப்போ ரெண்டாவது லைன் முடிய போகுது. முடிச்சுட்டு அதே மாதிரி இந்த ரன்னிங் வயரை அளந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதே அளவு வச்சு திருப்பி மறுபடியும் முதல்லிருந்து பின்னணும். லைன் ஃபார்ம் பண்ணி ஃபஸ்ட்டு வயரை எடுத்து அளந்துடணும். எவ்வளவு இருக்கோ அதே அளவு எடுத்து அந்த இடத்துல மடிச்சுட்டு வயரை லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த ரன்னிங் வயரை மேலே வச்சு பேசிக் நாட் போடணும். பேசிக் நாட் போட்டு அப்படியே தொடர்ந்து பின்னிட்டு வாங்க. அதுக்கடுத்து இப்போ மூணாவது லைனும் முடிய போகுது. ரன்னிங் வயரை அளந்து கட் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி கீழேயும் 3 லைன் போடணும். இப்போ மேல் பக்கமாக 3 லைன் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு லைன் போட்டோம்ல, அது சேர்க்காம மேலே 3 லைனு கீழே 3 லைன் போடணும். கீழ் பக்கத்தை மேலே வச்சு அளந்து லைன் ஃபார்ம் பண்ணி பின்னிட்டு வரணும்.
இப்போ மேலேயும் 3 லைன் இதே மாதிரி பின்னிகிட்டே வரணும். ஒவ்வொரு லைன் முடிஞ்சு ரன்னிங் வயரை சேர்த்து அளந்து கட் பண்ணி விட்டு பின்னணும். பின்னிட்டு 7 லைன் முடிஞ்ச உடனே ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி அளந்து எந்த அளவு இருக்கோ அதை அளந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து ஏதாவது ஒரு இடத்துல ஆரம்பித்து லைனாக பின்னிட்டு வரணும். இந்த மாதிரி அளந்து கட் பண்ணணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன். மறந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு ரன்னிங் வயரை அளந்து அந்த அளவு எடுத்து தான் பின்னணும். நம்மளுக்கு எந்த அளவு அகலம் தேவையோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு லைனாக வயரை கூட்டி கட் பண்ணிடணும். குறைக்கணுன்னா குறைச்சி கட் பண்ணணும். இப்போ 7 லைன் பின்னியாச்சு. இந்த ரன்னிங் வயரை நீ கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம ரன்னிங் வயர் வச்சு மேலே ஒவ்வொரு லைனாக போட்டுட்டு வரணும். இனி வந்து ரன்னிங் வயரை கட் பண்ணி விடக்கூடாது. ஆரம்பிச்சுட்டு நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ஒவ்வொரு லைனாக ஃபார்ம் பண்ணி பின்னிக்கிட்டே வரணும். கொஞ்சம் வயரை ஒரு 5 சென்டிமீட்ரு விட்டு லூப் ஃபார்ம் பண்ணி பக்கத்தில் உள்ள வயரை எடுத்து சுற்றி ஒரு பேசிக் நாட்டு போட்டு ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு அப்படியே சுற்றி ஃபுல்லாக 4 பக்கமும் போட்டு மூளை திருப்பணும். கார்னர் எப்படி திருப்பணுன்ட்டு அடுத்து பார்க்கலாம். இப்போ நெட்டுக்கு பின்னிகிட்டே வரோம்ல, அந்த எண்டு வந்த உடனே நம்ம கட் பண்ணி விடக்கூடாது. அப்படியே தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரணும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது புரியும், அதுக்காக சொல்கிறேன்.
அப்படியே கட் பண்ணி விடாமல் தொடர்ந்து அப்படியே மூலையிலேயே திருப்பி பின்னிட்டு வரணும். அந்த இடத்துல ஒரு முக்கோணமாக வரும், அதுதான் நம்மளுக்கு கார்னரு. அப்படி அடுத்தடுத்து 4 மூலையும் இதே மாதிரி பின்னிட்டு வரணும். பின்னிட்டு நம்ம அந்த வயரை வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னுறப்ப நம்மளுக்கு ஒரே லைனாக கிடைக்கும். அது போடலன்னா ஒரு வயர் ஒரு லைன் வந்து ஏறி இறங்கி இருக்கும், அது அசிங்கமாக இருக்கும். அதனால் ஈவனாக கிடைக்கும்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிக்கணும். ஒவ்வொரு லைனையும் எப்படி ஏணிப்படி முடிச்சு போடணுன்றதை பாருங்கள். இப்போ 4 பக்கம் போட்டு முடிச்சாச்சு. அந்த எண்டில் வந்து ஆரம்பித்த இடத்துல வந்து அப்படியேவும் பேசிக் நாட் போட்டிருக்கோம்ல, அந்த வயரை வந்து கீழே இறக்கி விடணும். இறக்கி விட்டுட்டு இந்த ரன்னிங் வயரை ரெண்டாக மடித்து அந்த இறக்கி விட்ட வயருக்குள்ளே சொருகணும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடையில ஒரு 5 சென்டிமீட்ரு விட்டுருந்தோம்ல ஆரம்பிக்கிறப்ப, அந்த வயரை வந்து உள்ளே கோர்த்து விட்டுருங்க. இந்த மாதிரி வயரை கீழே இறக்கி அதை அப்படியே உள்ளே கூடி மேலே இழுத்துட்டு இந்த ரன்னிங் வயரை ரெண்டாக மடித்து அந்த வயருக்குள்ளே சொருகணும். ரெண்டு வயரும் ஒரே ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போ மேலே உள்ள வயரை அந்த லூப்புக்குள்ளே கோர்த்துட்டு டைட்டு வச்சோமாக்கும் நம்மளுக்கு ஏணிப்படி முடித்து வந்துடும். இதே மாதிரி தான் தொடர்ந்து ஒவ்வொரு இது லைனாக போடணும். இப்போ ஏணிப்படி முடித்து போட்டோம்ல, அதுக்கு அடுத்த நாட்டில் வந்து நம்ம ஆரம்பிக்கணும். ரன்னிங் வயரை வச்சு பின்னணும். அப்படி தொடர்ந்து ஒரு 5 லைன் போட்டு முடிக்கணும். 5 லைன் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம முடிக்கணும். மெயினாக மேலே வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டால் ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். வயரை இப்படி கீழே இறக்கிட்டு திருப்பி அந்த வயரை மேலே ஏற்றி ரன்னிங் வயரை ரெண்டாக மடித்து அந்த லூப்புக்குள்ளே வைக்கணும்.
அப்படி ஒரு ரெண்டு வயரும் ஒன்றை பார்த்து இருக்கணும், ஒரே மாதிரி திரும்பி இருக்கணும். அந்த மேலே உள்ள வயரை அந்த லூப்புக்குள்ளே மாட்டிட்டு டைட் வைக்கணும். இனி ரன்னிங் வயரை நம்ம கட் பண்ணிவிட்டு பரட்டி விட்டு நம்ம ஒவ்வொரு வயரையும் கோர்க்கணும். ஒரு லைன் விட்டு அடுத்த லைனில் கோர்க்கணும். கோர்த்துட்டு ஒவ்வொரு வயரையும் கோர்த்துட்டு மீதி எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கட் பண்ணி விட்டுறணும். அப்படி ஃபுல்லாக சுற்றி கோர்த்துட்டு கட் பண்ணி விட்டுறணும்.
ரெண்டு இது பின்னியாச்சு.
இதே மாதிரி ரெண்டு சோப் பாக்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
பின்னிட்டு இது வந்து பிக் ஷாப்பில் உள்ள கம்பி, பிக் ஷாப்பில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டையும் வயர் வச்சு கட்டிக்கலாம்.
இப்போ அதுக்கு நம்ம பிக் சாப்பரில் உள்ள கட்டை இருக்குதுல்ல, அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கீழேயும் மேலேயும் வயரை வச்சு கட்டி இந்த மாதிரி ஒரே லைனில் இருக்கும்படியாக ரெண்டு இதையும் கட்டி வச்சுருக்கிறேன் வயர் வச்சு.
அடுத்த ஒரு பக்கம் வச்சு கட்டி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம பாத்ரூமில் ஒரே இடத்துல ரெண்டு இதுவும் வச்சுக்கலாம், இடம் பத்தாமல் இருக்கும்ல, அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டா ஒரு இதில் சோப்பு துவைக்கிற சோப்பு, ஒன்றில் குளிக்கிற சோப்பு வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு விதமான சோப்பு வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று இருந்துச்சுன்னா. அதுக்காக இதே மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறாருந்தும் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு மாத்திரை வைக்கிறோம் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்குழு வச்சு ஒட்டுனாலும் ஒட்டலாம். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த இது கிடைக்கான்றனால நான் இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு வயர் வச்சு கட்டியிருக்கிறேன். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.